குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உயர்நிலை பள்ளியும் மேல்நிலை பள்ளியும் இல்லாததால் மாணவர்கள் இடைநின்று போகின்றார்கள் என்று வெளிவந்த ஒரு செய்தியின் அடிப்படையில், நாங்கள் செய்த ஆய்வின் அடிப்படையில் இப்பொழுது பதினான்கு உயர்நிலைப் பள்ளிகளை மேல்நிலைப் பள்ளிகளாக நாம் தர முயற்சிக்கிறோம். கடைசியாக இருக்கும் அந்த பழங்குடியினர் பகுதி, இதுதான் ஒரு சமூக ஊடகத்தில் வந்த செய்தி. பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் மலைப்பகுதியில் உயர்கல்வி பயிர்வதற்கான கருப்பை வாய் புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர், அதுக்காக அதை தடுப்பதற்கான ஒரு தடுப்பூசி திட்டம் பதினான்கு வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் அளிக்கக்கூடிய திட்டம். அண்ணா பல்கலைக்கழகம் தற்பொழுது கியூஎஸ் வேர்ல்ட் ரேங்கிங்கில் அந்த தகுதி வாய்ந்த பயனாளிகள் விடுபட்டு போயிருந்தால் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்று, அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பான தரமான மாணவியர் விடுதிகள் வேண்டும் என்பதற்காக மூன்று இடங்களில் ஒவ்வொரு இடத்திலும் ஆயிரம் மாணவியர் தங்கும் விதமாக நவீன வசதிகளுடன் வைஃபை முதல் கொண்டு சிசிடிவி முதற்கொண்டு அனைத்து வசதிகளுடன் ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தராவிட்டாலும் அந்த நிதியையும் தரத்துக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணி எந்த விதமான தடை இல்லாமல் வந்து பள்ளிக்கல்வித்துறை தந்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் ஏழு கோடி, அநேகமாக இப்பொழுது எட்டு கோடியை தாண்டி இருக்கும். இது ஜெர்மனி நாட்டிற்கு நிகரான மக்கள் தொகை கொண்டது. சரி, பத்தாயிரம் ரூபாய் மாத வருமானம் உள்ளவங்க ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறதுக்கும், ஒரு லட்சம் ரூபாய் மாத வருமானம் உள்ளவங்க ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குறதுக்குமான வித்தியாசம். அந்த தர வரிசையில் முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இது நூற்றி ஐம்பது இடத்திற்குள் வர வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வரவேண்டிய பல நலத்திட்ட உதவிகள் வராமலேயே நாம் நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு குறைத்திருக்கிறோம். See, one trillion, one, one agreed, agreed. One trillion economy is an ambitious target. You and me will agree on that. Okay.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
தமிழ்நாட்டினுடைய அந்த பரப்பும் மக்கள் தொகை குறித்து ஒரு சின்ன ஒரு இது, it's a perspective idea. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சுமார் ஏழு கோடி, அநேகமாக இப்பொழுது எட்டு கோடியை தாண்டி இருக்கும். இது ஜெர்மனி நாட்டிற்கு நிகரான மக்கள் தொகை கொண்டது. பரப்பளவை பார்த்தால் கிரீஸ் நாட்டினுடைய பரப்பை ஒத்தது நம்முடைய தமிழ்நாட்டின் பரப்பு.
நம்முடைய பொருளாதாரத்தின் அந்த அளவை பார்த்தால் அது ஃபின்லாந்து பவர் பர்ச்சேசிங் பேரிட்டி உட்பட அந்த அளவுகளின்படி பார்த்தால் நெதர்லாண்ட்ஸை ஒட்டியது. நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் ஆறு சதவீத மக்கள் தொகை, நான்கே நான்கு சதவீத பரப்பளவு. ஆனால் நாம் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு கொடுக்கும் பங்களிப்பு ஒன்பது சதவீதம். நம்முடைய பொருளாதாரம் எப்படி வளர்ந்து வருகிறது என்பது குறித்தான ஒரு சிறு இது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னில் கோவிட் பெருந்தொற்று அதிகமாக இருந்த காலம். அந்த காலத்திலேயே நாம் தேசிய சராசரியை விட அதிகமாக வளர்ந்தோம். தொடர்ந்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டும் படம். நிதி பற்றாக்குறை, பிஸ்கல் டெபிசிட் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய பிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட் படி மூன்று சதவீதம் என்பது குறியீடு. அந்த மூன்று சதவீத குறியீடை இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நாம் எட்டுவோம் என்பதற்கான ஒரு எப்பொழுதுமே ஏன் இவ்வளவு கடன் வாங்குகிறோம் என்பது குறித்தான கேள்விகள் வரும். கடன் வாங்குவது என்பது அப்சல்யூட் நம்பரில் பார்க்காமல் பொருளாதாரத்தின் அளவை உட்பட்டு நாம் பார்ப்பது பொருளாதார வல்லுநர்களுடைய ஒரு கருத்து. அந்த வகையில் நம்முடைய பொருளாதாரம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, அதற்கேற்ப நாம் கடனை வாங்குகிறோமா என்பத கேள்வியை பல நேரம் பொருளாதார வல்லுநர்கள் வைப்பார்கள், அதற்கான பதிலை எதிர்பார்ப்பார்கள். நம்முடைய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் இருபத்தி எட்டு சதவீதத்திற்கு கீழ் நீங்கள் கடன், ஒரு மாநிலம் கடன் வாங்கக்கூடும், வாங்கினால் டெட் சஸ்டைனபிலிட்டி இருக்கும் என்று நிதிக்குழு பரிந்துரைக்கிறது. அந்த நிதிக்குழுவின் பரிந்துரைக்கு கீழாக குறைவாக அந்த வரம்புக்குள் தான் நம்மளுடைய கடன் வாங்கும் அளவு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டும் அளவு இந்த இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவில் நம்முடைய பொருளாதாரத்தில் இருபத்தி ஆறு சதவீதம் என்ற அளவில் நாம் நம்முடைய debt to debt to G D P அந்த இது இருக்கும் என்று இந்த குறிப்பான இந்த இது செய்தி தெரிகிறது. நம்முடைய வருவாய் பற்றாக்குறை வருவாய் பற்றாக்குறை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நம்முடைய வருவாய் வரவினங்களுக்கும் வரவினம் செலவினங்களுக்கும் உள்ள இடைவெளி அது எப்படி குறைந்து கொண்டிருக்கிறது என்று கோவிட் நேரத்தில் அதிகமாக இருந்தது. எல்லா மாநிலங்களும் நாடு உட்பட அத்தனையுமே வந்து ரெவன்யூ டெபிசிட் அதிகமாக இருந்தது. அது குறைந்து கொண்டே வந்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதமாக இருக்கும். கணக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்ற வருடம் நாம் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த போது நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி வருவாய் பற்றாக்குறையாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டு இந்த வருடமே நாம் மூன்றாயிரம் மூன்றாயிரம் கோடி குறைத்திருக்கிறோம். அடுத்த வருடம் இது நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு இது குறையும். அந்த அளவுக்கு நம்மால் நிதி மேலாண்மை செய்ய முடிந்திருக்கிறது என்பது இதில் குறிப்பிடத்தக்க விஷயம். கூட இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வரவேண்டிய பல நலத்திட்ட உதவிகள் வராமலேயே நாம் நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு குறைத்திருக்கிறோம். இது தீம் பேஸ்டாக கொஞ்சம் we have just rearranged for your uh, comfort level. மகளிர் நலன் மிக முக்கியமான ஒரு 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 தீம். அதில் வந்து சொத்து பதிவு பத்து லட்சம் வரை மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பத்திர பத்திர பத்திரப்பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பத்திரப்பதிவு நடந்து கொண்டிருக்கிற அந்த இதில் பார்த்தா ஒரு எழுபத்தைந்து சதவீதம் வந்து பத்து லட்சத்திற்கு குறைவாக வந்து அந்த பத்திரப்பதிவு நடந்துட்டு இருக்கு. அது வந்து இது வந்து பயன்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு லட்சம் மகளிரை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் தொழில் முனைவோராக்குவதற்கான முயற்சி, சுய உதவி குழுக்களுக்கான கடன் முப்பத்தி ஏழாயிரம் கோடி என்று வங்கி கடன் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது வங்கிகள் மூலம். விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகைக்கு பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தகுதி வாய்ந்த பயனாளிகள் விடுபட்டு போயிருந்தால் அவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அறிவிக்கப்பட்டு அவர்கள் புதிதாக சேர்க்கப்படும் பயனாளிகளுக்கு தேவையான கூடுதல் நிதியை உடனுக்குடன் நாங்கள் வழங்குவோம். அதே போல சென்னை, கோவை, மதுரையில் மாணவியர் விடுதிகள் புதுமை பெண் மற்ற திட்டங்களிலெல்லாம் பயன்பெற்று நகரங்களை நோக்கி நிறைய மாணவியர் தொலைதூர கிராமங்களிலிருந்து படிக்க வருகிறார்கள். அவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பான தரமான மாணவியர் விடுதிகள் வேண்டும் என்பதற்காக மூன்று இடங்களில் ஒவ்வொரு இடத்திலும் ஆயிரம் மாணவியர் தங்கும் விதமாக நவீன வசதிகளுடன் வைஃபை முதல் கொண்டு சிசிடிவி முதற்கொண்டு அனைத்து வசதிகளுடன் மிக தரமான முறையில் தோழி மகளிர் பணி பணிபுரியும் மகளிர் விடுதி பராமரிப்பு நிறுவனத்தினுடன் அவர்கள் பராமரிக்கப் போகும் இந்த விடுதிகள் நிச்சயமாக தொலைதூர கிராமங்கள், கடைக்கோடி கிராமங்களிலிருந்து வரும் பெண்களுக்கு அவர்களுடைய பெற்றோர்களுக்கு மிக தைரியமாக அவருடைய குழந்தைகளை அனுப்பக்கூடிய அளவில் இந்த திட்டம் பயனளிக்கும் என்று நம்புகிறோம். மூன்று இடங்களில் செய்ய போகிறோம். காலை உணவு திட்டம் நாட்டிலேயே முதலாவதாக அறிமுகப்படுத்தப்பட்டு அடுத்தது அரசு பள்ளிகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அதற்கு பின்னால் அரசு உதவி பெறும் கிராம பகுதியில் இருக்கும் பள்ளிகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இப்பொழுது நகர்ப்புற பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஏனெனில் திட்டக்குழுவினுடைய ஆய்விலிருந்து தெரிய வருவது என்னவென்றால், கிராம பகுதிகளில் இருக்கும் பெண்களை விட நகர பகுதியில் இருக்கும் தாய்மார்கள் அவருடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் பல நேரங்களில் காலை உணவு உண்ணாமல் வருகின்றார்கள் என்ற ஒரு ஒரு செய்தியில் அந்த ஆய்விலிருந்து தெரிய வருகிறது. அந்த தாய்மார்களுக்கு நிச்சயம் இது பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமான ஒன்று கடைசியாக இருக்கக்கூடியது கருப்பை வாய் புற்றுநோய், you know cervical cancer. அதுக்காக அதை தடுப்பதற்கான ஒரு தடுப்பூசி திட்டம் பதினான்கு வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் அளிக்கக்கூடிய திட்டம். இது இந்த வருடம் இது தொடங்க போகிறது. படிப்படியாக அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் இது அளிக்கப்படும். இதன் மூலம் இந்த நோயை அறவே தமிழ்நாட்டில் நீக்க வேண்டிய நீக்கக்கூடிய சூழல் உருவாகும். பள்ளிக்கல்வி நான் முதல்வன் கல்லூரி கனவு என்று நாம் அரசு பள்ளி மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் நோக்கத்தோடு அவர்கள் இந்தியாவின் நாட்டின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் I I T, then national law university போன்ற அல்லது பல கல்வி நிறுவனங்கள், மிக முக்கியமான கல்வி நிறுவனங்களில் அவர்களுடைய சேர்க்கையை உறுதி செய்யும் வகையில் சில மாணவர்கள் வெளிநாட்டில் கல்வி உதவித்தொகை பெற்று பயிற்சி பெறக்கூடிய பயிலக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு ஏற்கனவே முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை விரிவாக்கம் செய்து தமிழ்நாட்டில் இருக்கும் முன்னூற்றி எண்பத்தெட்டு ஊராட்சி ஒன்றியங்கள் உட்பட அனைத்து பகுதிகளிலும் ஐநூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அந்த பள்ளிகள் மூலமாக அருகில் உள்ள பள்ளிகள் உள்ள மாணவர்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கும் வகையில் ஒவ்வொரு வருடமும் குறைந்தது ரெண்டாயிரம் மாணவர்கள் தலை சிறந்த பள்ளிகளில், தலை சிறந்த கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் சாதனையாளர்களாக தங்களுடைய காலடி பத்தை எடுத்து வைக்க முடியும் என்று இந்த அரசு நம்புகிறது. கணினி ஆய்வகங்கள், திறன்மிகு வகுப்பறைகள், பள்ளி மேம்பாட்டு திட்டத்திற்கான ஆயிரம் கோடி, இவை அனைத்துமே பள்ளி கல்விக்காக நாம் யோசிக்கக்கூடிய திட்டங்கள். மதுரையில் கலைஞர் நூலகம் இதுவரை பதினைந்து லட்சம் வாசகர்கள் அங்கு வந்து சென்று பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வெற்றியை தொடர்ந்து அதுபோன்ற அறிவு திருக்கோவில்கள் கோவையிலும் திருச்சியிலும் கட்டப்பட்டு வருகின்றன. அதை பரந்துபட்டு இன்னும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக சேலம், கடலூர், திருநெல்வேலி இவை அனைத்துமே மிக கவனமாக பார்த்து தேர்ந்தெடுத்த இடங்கள். எங்கெங்கெல்லாம் போட்டித் தேர்வுக்கு அதிகம் பேர் பயனடைவார்களோ அந்த இடங்களுக்கு இதை சென்று சென்றால் பயனுள்ளதாக இருக்கும் என்று சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் இந்த பகுதிகளுக்காக சேலம், அதே போல கடலூர், அதே போல திருநெல்வேலி இந்த புதிதான இந்த இடம். கடைசியாக இருக்கும் அந்த பழங்குடியினர் பகுதி, இதுதான் ஒரு சமூக ஊடகத்தில் வந்த செய்தி. பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் மலைப்பகுதியில் உயர்கல்வி பயிர்வதற்கான உயர்நிலைப் பள்ளியும் மேல்நிலைப் பள்ளியும் இல்லாததால் மாணவர்கள் இடைநின்று போகின்றார்கள் என்று வெளிவந்த ஒரு செய்தியின் அடிப்படையில் நாங்கள் செய்த ஆய்வின் அடிப்படையில் இப்பொழுது பதினான்கு உயர்நிலைப் பள்ளிகளை மேல்நிலைப் பள்ளிகளாக நாம் தரம் உயர்த்தியிருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தை முதன்மையான பல்கலைக்கழகமாக உயர் மாற்றுவதற்கான முயற்சி. அண்ணா பல்கலைக்கழகம் தற்பொழுது கியூஎஸ் வேர்ல்ட் ரேங்கிங்கில் அந்த அந்த தர வரிசையில் முன்னூற்றி எண்பத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இது நூற்றி ஐம்பது இடத்திற்குள் வர வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. முக்கியமாக அரசு பொறியியல் கல்லூரிகள், அதே போல பாலிடெக்னிக் காலேஜில் நிறைய modern courses we are going to start, from artificial intelligence to data analytics to you know drone design. A lot of courses are being you know planned for it. அதே போல் புதிய கல்லூரிகள் நிறைய தொடங்குறோம். பத்து அரசு கலைக்கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள், அதே போல் I T Is, construction welfare board and as well as other aspects. முக்கியமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய மொத்த சேர்க்கைக்கான இடங்கள் சுமார் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம். அது அந்த கல்லூரிகளில் நிறைய பேர் விண்ணப்பிக்கிறார்கள். ஆனால் இடம் குறைவாக இருப்பதால் பலருக்கும் கொடுக்க முடியவில்லை. அதற்காக கூடுதல் இடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் பதினைந்தாயிரம் இடங்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கிடைக்கும். ஒரு லட்சம் மாணவர்களுக்கான கல்வி கடன் வங்கிகள் வழங்கும். The, the, we identified uh, two, three places. So அது வந்து அந்த பிளேஸ் வந்து பார்க்குறப்ப வந்து connectivity important, you know, to the central business district. அந்த ஆங்கிளில் பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். விரைவில் அது அறிவிக்கப்படும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செமிகண்டக்டர் அந்த ஸ்பெக்ட்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டிசைன், ரெண்டாவது வந்து ஃபவுண்ட்ரி ஃபேப்ரிகேஷன் ஃபேப்ரிகேஷன் தென் வந்து testing, quality control, assembly and packaging. ஒரு செமிகண்டக்டர் சிப் வந்து தயாரித்து பயன்பாட்டுக்கு வர்றதுக்குள்ள பல நாடுகளுக்கு அது போயிட்டு வரும் டெஸ்டிங்காக. So testing facility is very very critical. So பல பேர் நாங்கள் இப்போ ஐஐடி டைரக்டர் உட்பட நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணப்ப இந்த என்டையர் ஸ்பெக்ட்ரத்தில் நம்ம தமிழ்நாடு எதை கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய அட்வைஸ் வாங்கி we are proceeding. So பல பேர் வந்து ஃபவுண்டரி ஆங்கிளில் போகிறாங்க, huge capital intensive one. So why not go for testing, packaging and then designing, which will have you know huge you know opportunities for our uh, high-end uh, jobs. So with their advice, we are proceeding, and we have uh, the industries department have already you know uh, finalized you know strategic you know uh, tie-up kind of thing. So we are very hopeful that we will win this. Uh, see, one trillion, one, one agreed, agreed. One trillion economy is an ambitious target. You and me will agree on that. Okay, and uh, for achieving that, you know, you are well aware that you know, Tamil Nadu economy is Equally aligned with national trend as well as international trend. You know, Tirupur, which was lying low for the past one or two years, thanks to the Bangladesh related one, it's picking up. But we have to keep watch on international, uh, you know, trade relations. We need to check up every day what's happening in U S. As far as textiles is concerned, the reciprocal uh, kind of you know duty structure is not very great, nine to ten point something. So we are safe, but not in the case of automobile. So the growth of any state or any economy is being dictated by global trends. We are growing at a higher rate, at a better rate than the national average, which is a welcome sign. But at the same time, I think since you asked, I think we should concentrate on emerging sector and as well as high labor intensive uh, projects. And we should you know, keep pace with the changes. You know, that's why I'm saying, you know, semiconductors, man-made fiber, you know, power looms, and then these kind of things, and uh, G C Cs in I T. These are all the areas we have identified that we should really concentrate to trigger our economy. அந்த துறையிலிருந்து எங்களுக்கு வந்த இது டிஆர்பிக்கு கொடுத்தது. மறுபடியும் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து அந்த துறையோட கலந்து ஆலோசிச்சு நம்ம இது பண்ணலாம். பிஇ டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல போன வருஷம் அக்கௌண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து thirty nine thousand crores, B E twenty four twenty ஃபைவ்ல வந்து ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோஸ், இந்த வருஷம் forty six thousand seven sixty six crores. இல்லைங்க, நீங்கள் நான் சொல்லலை, நாற்பத்தி நாலாயிரம் கோடி போன வருஷம், இந்த வருஷம் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் கோடி அதிகமாக இருக்கே வந்துட்டு இருக்கோம். அதில் அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போன தடவை டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கும் ஃபைனல் அக்கௌண்ட்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோருடைய அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் தௌசண்ட் க்ரோர் தான். தேவைப்பட்ட தேவைப்பட்ட தொகை இதை வந்து நிதியை வந்து தயார். உங்களுடைய உங்களுடைய கேள்விக்கான பதில், ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தராவிட்டாலும் அந்த நிதியையும் தரத்துக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணி எந்த விதமான தடை இல்லாமல் வந்து பள்ளி கல்வித்துறைக்கு தந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். எந்த விதமான இதுவும் இல்லாமல் தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அண்ணல் அம்பேத்கருக்கு நம்ம இப்போ அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து கலைஞர் கைவினை திட்டம் நம்ம பண்ணிட்டு நிறைய அப்ளிகேஷன் வந்திருக்கு. அதனுடைய இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து இப்போ அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணிட்டு வெகு விரைவில் அந்த ஸ்கீம் லான்ச் பண்ணப்படும். அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கான இது வந்து நிதி வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும், கொடுக்கறது தயாராக இருக்கும். அது வந்து ஃபைனான்ஸ் கமிஷன் ஃபிக்ஸ் பண்ணுறது. நியூ ஃபைனான்ஸ் கமிஷன் நிதிக்குழு இப்போ வந்துட்டு போயிருக்கு. அவங்ககிட்ட நம்ம வந்து நம்முடைய கருத்துக்களை எல்லாம் வலுவாக முன் வச்சிருக்கோம். நாற்பத்தி ஒரு சதவீதத்திலேருந்து ஐம்பது சதவீதமாக அந்த டெவல்யூஷன் இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய கான்ட்ரிபியூஷன் டு எக்கானமி இப்போ அதிகமாக இருக்குது. நம்மள மாதிரி இன்னும் tamil nadu மட்டும் இல்லை, tamil nadu மாதிரி இன்னும் சில மாநிலங்கள்லாம் இருக்குது. So contribution to the நேஷன்ஸ் எக்கானமியை ஒரு ஃபேக்டரா எடுத்துட்டு நீங்க வந்து டெவல்யூஷன் பண்ணணும். யார் நல்லா பண்றாங்களோ அவங்கள பனிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம். நம்ம மாதிரி மற்ற மாநிலமும் சொல்லியிருக்கு. அவங்க நம்மளுடைய பரிந்துரைகளை கேட்டுட்டு அவங்களுடைய இதை வந்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதுல மாறினா நமக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோவிட் பீரியட்ல வந்து செமிகண்டக்டர் சிப்ஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான supply chain was very hit. அதனால தான் வந்து அந்த டைம்ல இது பண்ணாங்க. இப்போ வந்து இது கொள்கை அளவில் வந்து இது வந்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய முழுமையான வழிகாட்டுதல் விரைவில் வந்து அரசு அதிகாரிகள் அதை கலந்து ஆலோசித்து, தலைமைச் செயலாளர் தலைமையில் முதல்வரோடு கலந்து ஆலோசித்து வெகு விரைவில் அதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் விரைவில் வெளிவரும். இல்லை, சயின்ஸ் சிட்டி இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பிர்லா பிளானட்டரியம் அந்த மாதிரி ஏரியாஸில் இது பண்ணால் யார் வேணாலும் போகலாம். Science city it's for meant for common people to go and experience it. இருபத்தி எட்டு வரைக்கும் வரோம், நம்ம இருபத்தி ஆறு வாங்கிட்டு இருக்கோம். பின்னடைவுனா அதாவது வந்து கடன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் அப்சல்யூட் நம்பர் பார்த்தா நம்மளது வந்து அந்த இடத்துல இருக்கு. ஆனா பொருளாதாரத்துல எவ்வளவு கடன் வாங்குறோம் அப்படின்னா நாம வந்து அந்த அளவுக்கு மோசமா இல்லை, நாம நடுவுல தான் இருக்கோம். இது எப்படி அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் மா வரு மாத வருமானம் வாங்குறவங்க எவ்வளவு கடன் வாங்குறாங்க, சரி பத்தாயிரம் ரூபாய் மாத வருமானம் உள்ளவங்க ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறதுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் மாத வருமானம் உள்ளவங்க ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குறதுக்குமான வித்தியாசம் இதுதான். ஆனா இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இதுல வந்து கடந்த ரெண்டு வருடங்களா நாம பண்ணிட்டு இருக்கிற நிதி மேலாண்மை, நம்ம நிதி மேலாண்மையில என்ன முக்கியமா பண்றோம் அப்படின்னா just in time fund release பண்றோம். எப்ப தேவையோ அப்ப வந்து உங்களுக்கு தேவைப்படுறது. ரெண்டாவது வந்து கடந்த ஒரு மூன்று மூன்றரை வருடத்துல மட்டும் நாம இங்க தமிழ்நாடு அரசிலிருந்து நம்மளுடைய துறைகளுக்கு நாம விடுவிக்கப்பட்ட நிதி நிறைய வங்கிகள்ல it was lying idle. அதையெல்லாம் மட்டும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி ரூபாய் வந்து நாம வந்து அங்கிருந்து எடுத்திருக்கோம். எடுத்து இங்க வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலை அதெல்லாம் எடுத்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து ஜஸ்ட் இன் டைம் ரிலீஸ், இந்த மாதிரி நிதி மேலாண்மை சரியா செஞ்சனால சென்ற வருடம் மட்டும் நாம வந்து ஒரு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் நம்ம வந்து எதிர்பார்த்ததை விட குறைவா கடன் வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் ஒரு ஏழாயிரம் கோடி ரூபாய் நாம் மதிப்பீட்டதை விட குறைவாக கடன் வாங்குவோம். ஏழாயிரம் கோடி வந்து குறைவாக கடன். ஸோ பாயிண்ட் என்னன்னா அப்சல்யூட் நம்பரை பார்த்தா it will be looking concern. Overall G S D P வச்சு பார்த்தா we are at the middle of it. But at the same time there is scope for improvement. நம்ம இன்னும் நிறைய பண்ணணும். நம்மளுடைய வருவாயை நம்ம பெருக்கணும், செலவினத்தை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சிருக்கணும். வைக்கிறது மூலமா அதில் வந்து பண்ணலாம்.
தமிழ்நாடு அரசு.
மொத்த கடன் தொகை எவ்வளவு?
போன தடவை சொல்லாது, போன தடவை சொல்லாது, செக் பண்ணி பாருங்க. போன தடவை சொல்லாது, போன தடவை சொல்லு. எத்தனை நீங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க. ம- மகளிர் உரிமை தொகை அறிவிக்கப்பட்டிருக்கு, ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ் புதல்வன் கொடுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து புதுமை பெண் கொடுத்துட்டு இருக்கு. மாதம் மாதம் உங்களுக்கு போய் சேருது. அதே மாதிரி வந்து திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு திட்டமும் பார்த்துதான். டாஸ்மாக்ல இருந்து நமக்கு வந்து ஒரு எட்டு சதவீதம் நமக்கு வந்து குரோத் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதுல வந்து குரோத் இன்க்ரீஸ் பண்றதுக்காக end to end computerisation implement பண்ணிருக்கோம். அதுல வரதுக்கான அஹ், அதிக வருவாய் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பெட்ரோலியம் அண்ட் டீசலை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் ஏழு சதவீதம் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுல செக் பண்ணி பார்க்குறப்ப வந்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்ஸ்ன்னு பார்ப்போம். நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஈக்குவலாக இருக்க கம்பேரிட்டிவ் ஸ்டேட்ஸ் கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, அங்கேயும் வந்து ஒரு ஒரு சதவீதத்துக்கு அளவுக்கு தான் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னொன்று பெட்ரோல் வந்து இந்த கம்பேரிட்டிவ் ஸ்டேட்ஸோடைய சிட்டிஸில் பார்த்தோம்னா நம்மளுக்கு தான் விலை குறைவு. இன்னைக்கு அநேகமாக நூற்றி ஒரு ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு இதில். ஸோ அந்த வகையில் வந்து நமக்கு கொஞ்சம் அதில் பெட்ரோலியம்ல வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அதில். ஸோ வேட்ல வந்து நம்மளுடைய எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஜிஎஸ்டியில் we are doing exceedingly well. இதில் வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணோம். ரெஜிஸ்ட்ரேஷன்லேயும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுவும் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஓகே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.